ஓம் நித்யாகதாயை நமः. ஓம் அனந்தநித்யாயை நமः. ஓம் நந்தின்யை நமः. ஓம் ஜனரஞ்சன்யை நமः. ஓம் நித்யாபிரகாசின்யை நமः.
சிம்மராசி அன்புள்ளங்களுக்கு இந்த ஆச்சாரியார் அன்போடு பணிந்து மகிழ்கிறேன். நேயர்களே, இந்த பதிவில் நிறையா பேர் தொடர்ந்து வலியுறுத்தினதுனால பலன்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக இப்போ குரு பயிற்சி வருது இல்லையா? இப்போ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ரிஷபராசிக்குள்ளே போகிறார். அப்போது சிம்ம ராசிக்கு 10ஆம் இடம். அப்போ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் 10 என்றால் தொழில் ஸ்தானம். அதை கவனத்தில் எடுத்துக்கோங்க. அப்போ தொழில் உங்களுக்கு வளமை பெறும், ஒரு வலிமை பெறும், அவ்வளோதான் இல்லையா? அப்போது உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் அவர்தான் நன்மை செய்வார். யாராவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சு, சிம்மராசிக்காரால் சிம்மராசிக்கென்று ஒரு தனி குணம் இருக்கிறது, சூரியனோட ஆதிக்கம் புரிஞ்சுக்கோங்க. அப்போது சூரியன் பவர் எப்படி இருக்கும், அந்த பவர் உங்கள்கிட்டையும் இருக்கும். ஆனால் இந்த குரு 10ஆம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு என்ன நடக்கும்? தொழிலில் ஒரு கூடுதலான பொறுப்பு கிடைக்கணும்னு வச்சுக்கோங்க. இப்போ வேலைக்கு போனால் இனி ஒரு சேர்த்து வேலை செய்கிற அளவுக்கு ஒரு விஷயம் உருவாயிடும். இல்லை நீங்கள் சொந்த தொழில் செய்கிறவராக இருந்தால் அந்த தொழிலின் அழுத்தம் கூடும், கூடுதல் பொறுப்புகள் வரும், அவ்வளோதான். இதனால குரு 10ஆம் இடத்துக்கு வந்துட்டார், அதனால அமோகமாக இருக்க போகுது. 2 மூட்டையில் தங்கமும் 2 மூட்டையில் பணமும் வெள்ளியும் கொண்டு வந்து வீடு சேர்க்க போகிறேன்னு தப்பாக கணக்கு போடக்கூடாது. யானைக்கும் அடி சறுக்கும் சொல்லுவாங்க, யானைக்கும் அடி சறுக்கும்பா, அதனால் பார்த்து போ அப்படின்னு. யானைக்கு அடி சறுக்கிறது தப்பு இல்லை, சறுக்கிட்டால் அதனால் எந்திரிக்க முடியாது தெரியுமா? யானை விழுந்துட்டா எந்திரிக்கவே முடியாது, யாராவது தூக்கி விடணும் இல்லையா? சிம்ம ராசியும் அப்படித்தான். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், குரு பகவான் அங்கே வர்றாரு, ரிஷபராசிக்குள்ளே வர்றாரு. ரிஷபராசிங்கிறது ஒரு சுக்கிரனுடைய வீடு. எதிரி வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துட்டு யாருக்கு நல்லது பண்ண முடியும்?
சாஸ்திர சம்பிரதாயங்களை கொஞ்சம் உற்று நோக்கணும். நம்ம வாழ்க்கையில் வளமாக வாழ்கிறதுக்கு, நம்மளுடைய திறமையை வளர்ப்பதற்கு, நம்மளுடைய வலிமையை கூட்டிக் கொள்வதற்கு, நம்மளுடைய சுபபோகங்களை அனுபவிக்கிறதுக்கு நமக்கு திறமையும் வலிமையும் ஆரோக்கியமும் வேணும் அன்பு நண்பர்களே. இதெல்லாம் வரணும் அப்படின்னு சொன்னால் நாம் ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிடணும். இப்போ இயற்கை கண்ணுக்கு தெரியாத இயற்கையின் ஆற்றல் நம்மளை சுற்றி ஒரு வட்டம் போல செயல்படணும்னா அந்த அதிர்வலைகளை நாம் உருவாக்கிக்கிடணும். தான் அதுக்குத்தான் யாக வேள்விகள். யாக வேள்விகள் செய்ய முடியாது, அதெல்லாம் ஒரு விதம் அப்படின்னு சொன்னால் தியான பயிற்சிகளை எடுத்துக்கோங்க. ஜப தியான பயிற்சிகளெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிடலாம். அதனால தான் வாமனிதா பிரம்ம ஞானத்தை அடையலாம்னு சொல்லி என்னுடைய பாடகசாலையில் தொடர்ந்து அதற்கான பயிற்சிகள்லாம் நடக்கத்தான் செய்கிறது. நீங்கள் தேட வேண்டியது என்ன? தொழிலை, உங்களுடைய வலிமையை, உங்களுடைய ஆரோக்கியத்தை இதை தேடினா குரு பகவான் 10லிருந்து உங்களுக்கு நன்மை செய்வார். மொத்தத்தில் தொழில் ஸ்தானம் வலுப்பெறும். தொழில் ஸ்தானம் வலுப்பெற்றா என்னாகும்? போட்டியும் உருவாயிடும். கவனமாக, திறமையாக, கவனமாக செயல்படணும். அப்படி செயல்பட்டால் இந்த குரு பயிற்சி இந்த ஆண்டு மட்டும்தானே, அடுத்த ஆண்டு வேறு ஸ்தானத்துக்கு போயிடுவார்ல. அடுத்த ஆண்டு வேணால் பாக்கியஸ்தானத்துக்கு, விரயஸ்தானத்துக்கு அடுத்த ஆண்டு போயிடுவார். அப்படி இருக்கிறதுனால சிம்மராசி சகோதர சகோதரிகளை, குரு பயிற்சி வந்துடுச்சு, அவர் பார்க்க போகிறாரு, எனக்கு கூடி நன்மையெல்லாம் கிடைக்க போகுதுன்னுங்கிற விஷயத்தை விட்டுட்டு உங்கள் தொழிலை ஸ்ட்ராங்காக பண்ணுங்கள். உங்கள் உடம்பை வலிமையாக வச்சுக்கோங்க. ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க. ஏதாவது குடும்பத்துக்குள்ளே சங்கடம் இருக்குது, ஒரு சங்கடங்கள் தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில் நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னா வேள்விகளை நடத்தி அதை பொடி பொடியாக்குங்க. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நல்லது செய்கிறதுக்காகத்தான். அது மாதிரி எந்த மதத்தவர்களாக இருந்தாலும் இதை செய்யலாம், செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ஜப தியான பயிற்சிகளை செய்யுங்க. மனதை சீராக்குனாலே வெற்றி உங்களுக்கு தான். 1000 குரு பகவான் வீட்டில் வந்து உட்கார்ந்த மாதிரி தான். இப்போ குரு நம்ம வீட்டுக்கு வந்துட்டாருன்னு வைங்க, அன்னைக்கு நீங்கள் நல்லது பண்ணுவீங்க. எப்படி பண்ணுவீங்க? உங்கள் காசை செலவு பண்ணி அவனுக்கு வேண்டுங்கிற சாப்பாடெல்லாம் பண்ணி கொடுத்து அவனை சந்தோஷப்படுத்தி அனுப்புவாங்க. இதனால உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது? 10ஆம் இடத்துல குரு வந்திருக்கார். அப்படி தான் நீங்கள் யோசிக்கணும். அப்போ தொழில் ஸ்தானம் வலுவடையும். அந்த மாதிரி விஷயங்களில் கவனம் செலுத்திட்டு அதில் திறமையை காட்டி பணமும் செல்வமும் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்து அந்த வீட்டில் சேர்த்த பணத்தை எல்லாம் செலவு பண்ணி அவங்க கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு சந்தோஷத்தை அனுபவிங்க. இதை தவிர வேற ஒன்றும் நடக்க போகிறதில்ல. சிம்ம ராசியின் தனிக்குணம் எப்படி? அசால்ட்டாக வெற்றி பெறக்கூடிய ராசி. சூரியன் பவர்ஃபுல்லாக இயங்கக்கூடிய ராசி அது. அப்படி இருக்கிறதுனால அதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு உங்கள் திறமையை வெளிப்படுத்துங்க. வெளிப்படுத்த முடியல, ஏதோ எனது மனது தடுமாறுகிறது அப்படிங்கிறவா வேள்வி செய்யுங்க, தியானம் பண்ணுங்க. இதுதான் உங்களுக்கு நன்மை செய்யும். உங்களுடைய திறமை மட்டும்தான் உங்கள் வீட்டுக்கு பணத்தை கொண்டு வருமே தவிர, புரிஞ்சுக்கங்க. இனி ஒரு நல்ல தகவலோட, நல்ல செய்தியோட சிம்மராசி சகோதர சகோதரிகளுக்கு கொண்டு வருவேன். நன்றி, வணக்கம்.